ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவளமல்லி பற்றி வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபார்வர்டு வந்தது, அது உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ. இந்து சமய புராணங்களின்படி அமுதத்திற்காக தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்தனர். அப்போது பாற்கடலிருந்து வெளிப்பட்ட 5 மரங்களில் பாரிஜாத மரமும் ஒன்று. வடமொழியில் பாரிஜாதம் எனப்படும் இந்த மரம் தமிழில் பவளமல்லி என்று அழைக்கப்படுகிறது. பாரிஜாதம் என்ற சமஸ்கிருத பெயருக்கு கடலில் இருந்து வெளிவந்தது என்ற பொருள். இதனுடைய தொங்கும் கிளைகள் காரணமாக இது பவளம் போன்ற ஆரஞ்சு குழாய் பூக்கள் இருப்பதால் இந்த மரத்தை துக்க மரம் என்றும் சொல்கின்றனர். தேவர்களின் தலைவனான இந்திரன் இந்த மரத்தை தேவலோகத்திற்கு எடுத்துச் சென்று வளர்த்து வந்ததாகவும், ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தேவலோகத்திலிருந்து இந்த மரத்தை பூமிக்கு கொண்டு வந்தார் என்றும் கதைகள் சொல்லப்படுகின்றன. ஸ்ரீகிருஷ்ணரின் மனைவியாரான சத்யபாமாவுக்கும் ருக்மணிக்கும் இந்த மரம் குறித்து சண்டை ஏற்பட்டதாகவும், அதை தீர்க்கும் வழியில் மரம் பூக்கும் காலங்களில் பவளமல்லி பூக்கள் ருக்மணியின் தோட்டத்தில் உதிரும் வகையில் மரத்தை சத்யபாமாவின் தோட்டத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் நட்டு இந்த பிரச்சனையை தீர்த்ததாகவும் ஒரு கூடுதல் கதையும் உண்டு. பவளமல்லி தொடர்பாக மற்றொரு கதையும் சொல்லப்படுகிறது. பாரிஜாதகா என்ற இளவரசி சூரியன் மேல் விருப்பம் கொண்டிருந்ததாகவும், சூரியன் அவளை ஏற்காத நிலையில் அவள் தன்னை நெருப்பில் அழித்து கொண்டாள் என்றும், அவள் எரிந்த சாம்பலிலிருந்து தோன்றிய மரமே பவளமல்லி மரம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் தன்னை கைவிட்ட சூரியனை பகலில் கண்டு இரவில் வருத்தத்துடன் கண்ணீராக வெளியேற்றுகிறாள் என்றும், அந்த கண்ணீர் துளிகளே பூக்களாக இருக்கின்றன என்றும் சொல்கின்றனர். இந்த மரம் 3 முதல் 4 மீட்டர் உயரத்துக்கு மிக விரைவாக வளரும். நேரடியாக வெயிலிலேயோ அல்லது கொஞ்சம் நிழலிலும் வளர்கின்றன. தொங்கும் நாற்கர கிளைகளுடன் 10 மீட்டர் உயரம் வரை வளரும் புதர் அல்லது சிறிய மரம் என்றும் சொல்லலாம். இதன் இலைகள் நீலவட்ட வடிவில் கூரான முனைகளை உடையவாக காணப்படும். கிளை நுனிகளில் பூக்கும் இதன் பூக்கள் வெண்ணிறமாகவும் பவள நிறத்திலான காம்பை கொண்டவையாகவும் இருக்கின்றன. இந்த பூக்கள் 5 முதல் 7 இதழ்களை கொண்டவை. இந்த பூக்கள் இரவில் பூத்து காலையில் உதிர்ந்துவிடும். பொதுவாக இந்த மரமானது ஆகஸ்ட் மாதத்தில் தொடங்கி செப்டம்பர் மற்றும் அக்டோபரில் அதிகமாக காலமாக இருக்கிறது. இதன் பழங்கள் தட்டையாக வட்ட வடிவில் காணப்படும். இரு விதைகளை கொண்டிருக்கும். இந்த மரத்தின் பூவின் வாசம் 100 அடி சுற்றளவுக்கு வீசும் தன்மை கொண்டது. இதன் பூ முன்னிரவில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் பூப்பதால் வடமொழியில் பிரம்மதர்ஷன் புஷ்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. மரத்திலிருந்து வீழ்ந்த பிறகு தரையிலிருந்து சேகரிக்கப்பட்டு வழிபாட்டில் சமர்ப்பிக்கக்கூடிய சில இனங்களில் இந்த பூவும் ஒன்று. மேலும் விரதங்களின் போது கணபதி, சத்யநாராயணன், சம்பா மற்றும் ஸ்வர்ணகௌரி ஆகியோருக்கு இந்த மலர்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. இந்த பூக்களிலிருந்து பெறப்படும் ஆரஞ்சு நிற சாயம் பட்டு மற்றும் பருத்தி துணிகளுக்கு வண்ணம் தீட்ட பயன்படுகிறது. இந்த பூக்கள் வழிபாட்டில் பயன்படுத்தப்படுகின்றன. கரடுமுரடான இலைகள் மரம் மற்றும் பாத்திரங்களை மெருகூட்டுவதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. இது வட்ட இது வெட்டப்பட்ட இமயமலை சரிவுகளில் மிக விரைவாக பரவுகிறது. எனவே காடு வளர்ப்புக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதன் பட்டை தோல் பதனிடுவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவத்தில் பவளமல்லி விதைகளும் இலைகளும் பூக்களும் வயிற்று தொந்தரவு, மூட்டு வலி, காய்ச்சல், தலைவலி என்பவற்றிற்கும் இன்னும் பல விதங்களிலும் மருந்தாக பயன்படுகின்றன.